புதுக்கோட்டை புத்தகத் திருவிழாவில் புதுகை வரலாறுக்கும் புத்தகத் திருவிழா நிகழ்வு உலகம் முழுவதும் வெளிவர உதவியவர்களுக்கும் கௌரவம் செய்யப்பட்டது.
யார் அவன் பிஏபிடி?
புதுக்கோட்டை மாவட்ட மன்னர் கல்லூரி மைதானத்தில் நடந்து வரும் ஏழாவது புத்தகத் திருவிழாவில் பத்து நாள் நிகழ்வினை தொடர்ந்து நேரலை செய்து வரும் புதுகை வரலாறு வலைதளத்திற்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் அறிவியல் இயக்கம் சார்பில் நேற்று நடந்த மாலை நிகழ்வில் இராணுவ விஞ்ஞானி டில்லிபாபு விஜயகுமாரால் கௌரவம் செய்யப்பட்டது. அதனை புதுகை வரலாறு ஆசிரியரும் புதுக்கோட்டை கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்க தலைவருமான சு சிவசக்திவேல் பெற்றுக்கொண்டார். அதேபோல் மதர் தெரசா கல்வி நிறுவனங்கள் உதயகுமார், ராஜராஜன் கல்வி நிறுவனங்கள் சுப்பையா, ஸ்ரீ புவனேஸ்வரி ஜுவல்லரி வெங்கடேசன், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கவிஞர் தங்கமூர்த்தி, ஸ்ரீ பாரதி கல்வி நிறுவனங்கள் தனசேகரன், பேக்கரி மகாராஜ் அருண்ராஜ் சின்னப்பா, ஐடியல் பள்ளி தாளாளர் Sheikh Sultan, Muthupillai canteen Karnan, Pudukkottai S V S motors Jayakumar, team மருத்துவமனை doctor Salim, S K M industries Saravanan, K M S Hakkim biryani Syed, Pudugai வரலாறு செய்தியாளர்கள் சிவனேசன், இளையராஜா உள்ளிட்டோருக்கும் வழங்கப்பட்டது. விழாவில் அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் சுப்பையா உள்ளிட்டோர் ஆளுமைகள் பலர் பங்கேற்று வழங்கினார்கள்.
முத்துப்பிள்ளை கேண்டீன் திரு கர்ணன் சார் அவர்கள் அவர்கள் சார்பாக திரு சுவாமிநாதன் அவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார் நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் விஞ்ஞானி டில்லி பாபு விஜயகுமார் அவர்கள். நம்ம நேரலை நிகழ்வுகளுக்கும் நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவர்களை நாம் சிறப்பு செய்கிறோம். புதுக்கோட்டை எஸ்விஎஸ் மோட்டார்ஸ் நிறுவனர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு மேனாள் துணைவேந்தர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார். புதுக்கோட்டை எஸ்விஎஸ் மோட்டார்ஸ் நிறுவனர் அன்பு சகோதரர் திரு ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசினை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. சுபபாரதி கல்வி நிறுவனங்களுடைய தலைவர் திரு தனசேகரன் சார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவரோடு சார்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய திரு கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்கள் இந்த நினைவு பரிசினை பெற்று சிறப்பு செய்கிறார். அறங்காவலர், சுபபாரதி கல்வி நிறுவனங்களுடைய அறங்காவலர் அன்பு சகோதரர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு தனசேகரன் சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் Bhuvaneswari jeweller jewellers N S Venkatesan sir அவர்களுக்கும், மதர் தெரேசா கல்வி நிறுவனங்களுடைய நிறுவனர் திரு உதயகுமார் சார் அவர்களுக்கும், புதுகை வரலாறு நேரலை நிகழ்ச்சி உதவிய அனைத்து நண்பர்களுக்கும், விழாக்குழு சார்பாக நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கவிருக்கிறோம். அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இயலவில்லை. பேக்கரி மகாராஜனுடைய நிறுவனர் அன்பு சகோதரர் அருண்ராஜ் சின்னப்பா சார் அவர்களுக்கும், ஐடியல் பள்ளியினுடைய தாளாளர் திரு ஷேக் சுல்தான் சார் அவர்களுக்கும், டி மருத்துவமனை டாக்டர் சலீம் சார் அவர்களுக்கும், எஸ்கேஎம் இண்டஸ்ட்ரீஸ் திரு சரவணன் சார் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யவிருக்கிறோம். கேஎம்எஸ் ஹக்கீம் பிரியாணி திரு சையது சார் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யவிருக்கிறோம். அதன் முன்னோட்டமாக இப்போது புத்தகத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்து சிறப்பாக அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புமிக்க கவிஞர் புதுக்கோட்டை வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியினுடைய தாளாளர் அன்பு சகோதரர் திரு தங்கமூர்த்தி, கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களுக்கு விஞ்ஞானி டில்லி பாபு சார் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார். புதுகை புதுக்கோட்டை அறிவியல் இயக்கம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் இவற்றினுடைய அங்கமாக இருந்து செயல்படக்கூடிய வெங்கடேஸ்வரா பள்ளியினுடைய தாளாளர் திரு கவிஞர் தங்கம் மூர்த்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. எம்மோடு இணைந்து இந்த புதுகை நேரலையை ஒளிப்பதிவு செய்த ஒளிப்பதிவாளர் என் சிவனேசன் அவர்களுக்கும் புதுகை வரலாறுடைய நிருபர் திரு இளையராஜா அவர்களுக்கும் சிறப்பு செய்கிறோம். கால் வலிக்க வலிக்க நின்று அனைத்து படங்களையும் வீடியோக்களையும் ஒளிப்பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அன்புமிக்க ஒளிப்பதிவாளர் திரு என் சிவனேசன் அவர்களுக்கு கரவொலி எழுப்பி பாராட்ட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டுமல்லாமல் நமக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொலைக்காட்சி நிருபர்கள், பத்திரிகை ஊடக நிருபர்கள் அனைவரும் நமக்கு நல்லாதரவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புதுகை வரலாறு யூடியூப் நேரடி நேரலையை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு நல்லாதரவை வழங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்வுகளை எப்போது வேண்டுமானாலும் கண்டுகளிக்கலாம். ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி. நிகழ்வு தொடங்குகிறது. நிருபர் இளையராஜா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். இந்த சார் இருக்காங்க. தொடர்ந்து புதுக்கை புது புதுக்கோட்டை புத்தக திருவிழாவிற்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய அத்தனை பத்திரிகையாளர்கள், நல்லுள்ளங்கள், புரவலர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.